வாழ்க்கை பசுமையாகட்டும் மகிழ்ச்சி பொங்கட்டும் பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும் இன்று ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை குரோதி ஆண்டு பங்குனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை இன்றைய திதி அதிகாலை இரண்டு பதினாறு வரை சப்தமி பின்பு அஷ்டமி நட்சத்திரம் காலை பத்து நாற்பத்தி ஏழு வரை திருவாதிரை பின்பு புனர்பூசம் சந்திராஷ்டமம் காலை பத்து நாற்பத்தி ஏழு வரை அனுஷம் பின்பு கேட்டை இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம் மேஷ ராசி அன்பர்களே இன்று வியாபாரம் நிமித்தமான செயல்களில் கவனம் வேண்டும் அரசு பணிகளில் அலைச்சல் உண்டாகும் எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் ஏற்படும் சிந்தனை போக்கில் குழப்பம் உண்டாகும் மற்றவர்கள் மீதான கருத்துகளை தவிர்க்கவும் தோற்ற பொழிவில் மாற்றங்கள் ஏற்படும் கவனம் வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ச எண் எட்டு அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம் நட்சத்திர வாரியாக அஸ்வினி கவனம் வேண்டும் பரணி நெருக்கடியான நாள் கிருத்திகை மாற்றமான நாள் ரிஷபராசி அன்பர்களே இன்று நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும் அரசு தொடர்பான பணிகளால் ஆதாயம் உண்டாகும் உயர் அதிகாரிகள் சாதகமாக இருப்பார்கள் சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு மேன்மை உண்டாகும் விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான சூழ்நிலை உண்டாகும் புதிய முயற்சிகளுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும் செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வு நீங்கும் நட்பு மேம்படும் நாள் அதிர்ச திசை தெற்கு அதிர்ச எண் மூன்று அதிர்ச நிறம் ஆரஞ்சு நிறம் நட்சத்திர வாரியாக கிருத்திகை ஆதாயம் ஏற்படும் ரோஹிணி மேன்மை உண்டாகும் மிருக சீரிஷம் சோர்வுகள் நீங்கும் ராசி அன்பர்களே இன்று போட்டி தேர்வுகளில் சாதகமான சூழல் அமையும் கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும் எதிராக செயல்பட்டவர்களின் சூழ்ச்சியை வெற்றி கொள்வீர்கள் பூர்வீக சொத்துகளால் அலைச்சல் அதிகரிக்கும் மனதிற்கு நெருக்கமானவர்களின் விருப்பங்களை அறிந்து செயல்படுவீர்கள் உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும் நன்மை நிறைந்த நாள் அதர்ச திசை வடக்கு அதிர்ஷ்ட எண் நான்கு அதர்ச நிறம் சிவப்பு நிறம் நட்சத்திர வாரியாக மிருக சீரிஷம் சாதகமான நாள் திருவாதிரை அலைச்சல் அதிகரிக்கும் புனர்பூசம் விழிப்புணர்வு வேண்டும் ராசி அன்பர்களே இன்று குல தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள் உத்தியோக பணிகளில் சிந்தித்து செயல்படவும் காப்பீடு சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும் உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள் மனதில் எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் போட்டி நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு அதிர்ஷ்ட எண் ஆறு அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம் நட்சத்திர வாரியாக பூசம் சிந்தித்து செயல்படவும் பூசம் புரிதல் உண்டாகும் எம் ஒற்றுமை அதிகரிக்கும் சிம்ம ராசி அன்பர்களே இன்று உறவினர்களின் வழியில் ஆதரவான சூழல் உண்டாகும் வியாபாரத்தில் சில மாற்றமான சூழ்நிலை ஏற்படும் தர்ம காரியங்களில் ஈடுபட்டு மன மகிழ்வீர்கள் கடன் நெருக்கடிகள் ஓரளவு குறையும் வீட்டினை மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைப்பீர்கள் உத்தியோக பணிகளில் இருந்து வந்த எதிர்ப்புகள் குறையும் மனதில் சுபகாரியம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும் பக்தி நிறைந்த நாள் அதிர்ச திசை கிழக்கு அதிர்ச எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம் நட்சத்திர வாரியாக மகம் ஆதரவான நாள் பூரம் நெருக்கடிகள் குறையும் உத்திரம் சிந்தனைகள் மேம்படும் கன்னிராசி என்பர்களே இன்று அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும் குறுந்தொழில் செயல்களில் சாதகமான சூழல் ஏற்படும் வாகனங்களில் உள்ள பழுதுகளை சீர் செய்வீர்கள் சொத்து பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு கிடைக்கும் வழக்கு பணிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும் வேலையாட்களின் ஆதரவு கிடைக்கும் கனிவு வேண்டிய நாள் அதிர்ச திசை வடக்கு அதிர்ஷ்ட எண் நான்கு அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சல் நிறம் நட்சத்திர வாரியாக உத்திரம் ஒத்துழைப்புகள் மேம்படும் அஸ்தம் தீர்வுகள் கிடைக்கும் சித்திரை ஆதரவுகள் மேம்படும் துலாம் ராசி அன்பர்களே இன்று சேர்க்கை தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும் தவறி போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும் நிதானமான செயல்கள் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும் பேச்சுகளில் அனுபவம் வெளிப்படும் பெரியோர்களின் ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும் தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் கனிவு வேண்டும் வரவு நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் எட்டு அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம் நட்சத்திர வாரியாக சித்திரை சிந்தனைகள் மேம்படும் சுவாதி அனுபவம் வெளிப்படும் விசாகம் கனிவு வேண்டும் ராசி அன்பர்களே இன்று இனம் புரியாத சில சிந்தனைகள் மூலம் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும் வியாபார நிமித்தமான அலைச்சல்கள் அதிகரிக்கும் தடைகளை அறிவீர்கள் செயல்களில் சிந்தித்து தொழில்நுட்ப கருவிகளில் கவனம் வேண்டும் பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும் எதிர்பார்த்த சில முடிவுகள் தாமதமாக கிடைக்கும் சுபம் நிறைந்த நாள் அதிர்ச திசை தெற்கு அதிர்ச எண் மூன்று அதிர்ச நிறம் ஊதா நிறம் நட்சத்திர வாரியாக விசாகம் குழப்பங்கள் நீங்கும் அனுசம் சிந்தித்து செயல்படவும் கேட்டை முன்னேற்றமான நாள் தனுசு ராசி அன்பர்களே இன்று உடன் பிறந்தவர்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும் வெளி வட்டாரங்களில் புதிய அனுபவம் கிடைக்கும் எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலோடு செய்தால் எண்ணிய முடிவுகள் கிடைக்கும் இழுபறியாக இருந்து வந்த தன வரவுகள் கிடைக்கும் உற்சாகம் நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை வடக்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ச நிறம் சாம்பல் நிறம் நட்சத்திர வாரியாக மூலம் மகிழ்ச்சியான நாள் பூராடம் அனுபவங்கள் ஏற்படும் உத்திராடம் வரவுகள் கிடைக்கும் ಮಹರಾಶಿ <laughs> ಅನ್ವರೇ இன்று தன வரவுகளால் மகிழ்ச்சி உண்டாகும் குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும் சில பணிகளில் அனுசரித்து செல்வதன் மூலம் எண்ணிய முடிவுகள் கிடைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும் சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு மேம்படும் உழைப்பு மேம்படும் நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் எட்டு அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம் நட்சத்திர வாரியாக உத்ராடம் கலகலப்பான நாள் திருவோணம் முடிவுகள் கிடைக்கும் அவிட்டம் ஒத்துழைப்புகள் மேம்படும் கும்பராசி அன்பர்களே இன்று தனம் சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும் உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் அதிகரிக்கும் அனுபவ மிக்கவர்களின் ஆலோசனைகள் புதிய நம்பிக்கையை தரும் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும் வழக்கு தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும் எண்ணங்களில் மாற்றங்கள் உண்டாகும் மறதி விலகும் நாள் அதிர்ச திசை வடக்கு அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம் நட்சத்திர வாரியாக ஒற்றுமை அதிகரிக்கும் மாற்றங்கள் உண்டாகும் மீனராசி அன்பர்களே இன்று உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் ஆராய்ச்சி துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும் இளிபறியான சில வரவுகள் மூலம் கையிருப்புகள் அதிகரிக்கும் தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும் கமிஷன் பணிகளில் எதிர்ப்பு பார்ப்புகள் நிறைவேறும் எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும் சிரமம் மறையும் நாள் திசை மேற்கு எண் நிறம் நிறம் மஞ்சள் வாரியாக பூரட்டாதி ஒத்துழைப்புகள் மேம்படும் உத்திரட்டாதி கையிருப்புகள் அதிகரிக்கும் ரேவதி உதவிகள் கிடைக்கும் பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும் வாழ்க்கை பசுமையாகட்டும் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும்